உங்கள் வாழ்க்கையிலே முடிந்து விட்டது என்று நீங்கள் சில போல் நினைச்சிருக்கலாம். நீ நல்லபடி வாழ்ந்த காலத்திலே, நீ சந்தோஷத்தோடு இருக்கும்போது, நீ சிரித்த நேரங்களில் நின்னோடு கூட சிரிப்பான் அநேகர் பேர் இருந்தது. ஆனால் இந்த வாழ்க்கையிலே ஒரு சில பிரச்சனைகளால் வந்து நீ வேதனைப்பட்ட நேரத்திலே, நீ தனிமே இருந்தபோது இரவும் பகலும் வேதனையோடு நீ அழுத நேரத்தில், அன்றைக்கு நீ சந்தோஷமாக இருந்த நேரத்தில் உன்னோடு கூட இருந்து சிரித்தவர் யாரும் നിന്റെ வேதனையிலும் உன்னுடைய கண்ணுநீரிலும் கூட நினக்கு சமாதானம் சொல்லுவதற்கு யாருமே இல்லாமல் நீ தவிக்கிறது. உங்கள் இதயம் கலங்காதே. சில நேரத்தில் தனிமை இருந்து நம்மால் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காய் ஒரு நல்ல நேரம் வரும். அது தின்மைக்கல்ல, அது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிற ஒரு நேரம். நீங்கள் நினைக்கலாம், நான் ஒரு அநாதன். உங்களுக்காய் சிலுவையிலே தொங்கின இயேசு அநாதனை போலே உடலே கிடந்தது. ஆனால் நீ அநாதன் அல்ல பிரியமானவரே. நின்னை நேசிக்கிற ஒரு நல்ல இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாகும். உங்களுடைய இரட்சகனாய இயேசு உன்னோடு கூட எப்போதும் கூட இருப்பார். நல்ல இயேசு உங்களை நேசிக்கிறார். காயங்கள் கெட்டி அவரை உங்களை சௌக்கியப்படுத்துகிற ஒரு நல்ல ஆண்டவர். ஹல்லேலூயா. இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிடாத ஒரு மணவாளனாக அந்தியத்தோളം கூட இருக்கிறவர் இயேசு. நீங்கள் வாழ்க்கையிலே முடிந்து விட்டதுன்னு நினைச்ச சில காரியங்களை நீங்கள் கவலைப்படாதே. சோதனைகள் வரும்போதான கர்த்தருடைய அன்பு பாசம் நமக்கு ருசிச்சு அறியாம். இந்த நேரங்களிலே கர்த்தருடைய கிருபா அவருடைய வல்லமா இரட்டிப்பாக ஆயிருக்கும். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அதிகாரம் இருபத்தி அஞ்சு எட்டு சொல்லுகிறது, உங்கள் முகத்தை கണ്ണുநீர் துடைச்சு நின்னை வெக்கப்படுத்திய சமூகம் முன்பாகவே நான் உன்னை உயர்த்துவா. பிரியமானவரே, உங்களோட வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் தோற்றிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், அழுதிருக்கலாம். ஆனால் நீங்களை உயர்த்துന്ന ஒரு நேரம் தேவனோட கரங்களில் அது சுரட்சிதமாக இருக்கிற அந்த நேரம் வந்துவிட்டார்கள். இந்த நேரம் உங்களுக்காக காத்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ அழுகாதே, நான் உன்னை கைபிடிச்சு உன் வாழ்க்கையிலே ஒரு நித்திய சமாதானமும் சந்தோஷத்தோடு கூடி உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவருக்காக நம்ம காத்திருக்கும் போது அவர் நமக்கு வேண்ட எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தந்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் முன்னோட்டு அதிகம் அதிகமாக உற்சாகப்படுத்தி நம்மளை உயர்த்துவான் வல்லமை உள்ள ஒரு தேவன் கர்த்தராய் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை ஒரு நாளும் கைவிடாத ஒரு தெய்வம். அவரை நம்ம அவருடைய கரங்களிലേക്ക് நம்ம நம்மளை தன்னை சமர்ப்பிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.